World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் நிறையா வகுப்புகள் எடுத்துக்கிட்டே வரோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பன்னெண்டு மாதமும் ரொம்ப அருமையான வகுப்புகள் நிறையா கொடுத்துருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டும் தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகள் கொடுக்க போகிறோம். ஜனவரி மாதம் முதல் வகுப்பாக இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் நம்ம எந்த வகுப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதுக்கான சூட்சமமான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த வகுப்பில் படிக்க போகிறோம். ஏன்னா சூரியன் கூட நிறையா கிரகங்கள் சேர்ந்துருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்குமா இல்லை வித்தியாசமான பலன் கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பில் நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு வகுப்பு அப்படின்னு இதுக்கான பெயர். இந்த வகுப்பில் நாம் என்ன தலைப்பில் படிக்க போகிறோம் அப்படின்னா, சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் தரும் பலன்களும் பரிகாரங்களும். நாம் இந்த வருடம் ஃபுல்லாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகத்தோட சேர்க்கையை பற்றி டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஏற்கனவே இது சம்மந்தமான இலவச வகுப்பு நடத்தியிருந்தாலும் அதில் ஜஸ்ட்டு சின்ன சின்ன ஹிண்ட்ஸை தான் சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த கட்டண வகுப்பில் ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம இதில் படிக்க போகிறோம். அப்போ சூரியன் கூட சூரியனோட சந்திரன் சேர்ந்தா என்ன, செவ்வாய் சேர்ந்தா என்ன, புதன் சேர்ந்தா என்ன, சூரியன் கூட குரு சேர்ந்தா என்ன மாதிரி பலனை கொடுக்கும், சுக்கிரன் சேர்ந்தா என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அது ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், பாரம்பரிய முறையில் எப்படி எடுக்கிறது, நாடி முறையில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலான விஷயங்கள் இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த வகுப்புக்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். இது மூன்று மணி நேரம் இந்த வகுப்பு நடைபெறும். பலன்களையும் படிக்க போகிறோம், பரிகாரங்களையும் படிக்க போகிறோம். ஸோ பொதுவாக இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த கிரகங்களுடைய தன்மையை தெரிஞ்சுக்கணும்.
சூரியன் அப்படிங்கிறவர் பஞ்சுவாலிட்டியான ஒரு கிரகம். நேரத்தை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக வரார். கருணை அப்படிங்கிறது சூரியனுடைய ஒரு காரகத்துவம். கருணை உள்ளத்தோட நடந்துக்கிறது. அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் வந்து சூரியன். உயர் பதவி வகிக்கக்கூடிய கிரகம் சூரியன். அப்பா அப்படிங்கிற உறவை குறிக்கிறது சூரியன். மாமனார் அப்படின்னாலும் சூரியன். ஆண் வாரிசு அப்படின்னா சூரியன். அப்போ ஒரு கிரகத்தை பற்றி படிக்க போகிறீங்கன்னா அந்த கிரகத்தோட காரகத்துவங்கள் நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், இங்கே வந்து இந்த கிரகச் சேர்க்கையோட பலனை எடுக்க முடியும். அப்போ சூரியனுடைய காரகத்துவங்கள் இதுவாக இருக்கும் பொழுது சூரியன் கூட ஒரு கிரகம் சேர்ந்தால் எப்படி பலனை வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சூரியன் கூட சந்திரன் சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சந்திரனுடைய காரகத்துவங்கள் தெரியணும். சந்திரன்னா அம்மா, சந்திரன்னா மனசு, சந்திரன்னா பயணம், சந்திரன்னா நீர்நிலைகள். அப்போ இந்த ரெண்டு கிரகத்துடைய காரகத்துவங்களை ஒன்றா இணைச்சு பலன் சொன்னீங்கன்னா அந்த கிரக சேர்க்கையோட பலனை எடுத்துடலாம். சூரியன் சந்திரன் யாருடைய ஜாதகத்துலலாம் ஒன்றா இருக்கோ அவங்கள ஜாதகத்தில் அப்பா அம்மா ஒற்றுமையாக இருப்பாங்க, ரொம்ப அந்நுண்ணியமாக இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் விட்டு கொடுக்காமல் இருப்பாங்க. அப்பாவுக்கு வந்து பயணத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பார், பயண விரும்பியாக இருப்பார். அதே மாதிரி உணவு பிரியராக இருப்பார் அப்பா. ஏன்னா அந்த சந்திரனுடைய காரகத்துவம் சூரியனோட காரகத்துவத்தோடு இணைந்து செயல்படும். அப்போ ஒரு கிரகச் சேர்க்கை படிக்கணும்னா ரெண்டு கிரகங்களுடைய காரகத்துவங்களை தனித்தனியாக படித்து அதை ஒன்றா இணைச்சு பலன் சொன்னீங்கன்னா அதான் அந்த கிரகச் சேர்க்கை கொடுக்கக்கூடிய பலன். இதில் ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படின்னு பார்க்கணும். சூரியன் சந்திரன் சேர்ந்தால் உடனே அப்பா உணவு பிரியர்னு சொல்லிடுறோம். இருந்தாலும் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுதுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த ஒரு கிரக சேர்க்கை இருந்தாலும் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு தனுஷ் லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை இருக்குது. இப்போ நம்ம என்ன பலன் சொல்கிறோம்? அப்பா உணவு விரும்பி, அப்பா வந்து பயணத்தை விரும்புவார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் துல்லியமாக பலன் சொல்லணுன்னா இதோட டிகிரியை செக் பண்ணி பலன் எடுக்கணும். இப்போ சூரியன் வந்து ஒம்பது டிகிரி, சந்திரன் வந்து ஏழு டிகிரி. இப்படி இருந்தால் இந்த இடத்துல என்ன நடக்குது? சூரியன் சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் சந்திரன் தான் போய் சூரியனை தொடுறார். அப்போ சந்திரன் தான் என்ன பண்ணுவார்? சூரியனோட பலனை உள்வாங்குவார். சூரியனோட பலனை யார் வாங்குவாங்க? சந்திரன் தான் உள்வாங்கிக்குவார். அப்போ இங்கே என்ன நடக்கும்னா பலன் அப்படியே மாறும். அம்மா வந்து ரொம்ப நேர்மையானவங்களாக இருப்பாங்க, நேரம் தவறாமையே கடைபிடிப்பாங்க, கருணை உள்ளமாக இருப்பாங்க, அதிகார தோரணையோடு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பலன் மாறிடும். அப்போ சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கிறதுக்கு ஒரு பலன் சொல்கிறீங்களே, அப்படி சொல்லாமல் துல்லியமாக சொல்லணும். ஏன்னா சந்திரன் தான் சூரியனை போய் தொடுது. ஏன்னா சந்திரன் ஏழு டிகிரி, சூரியன் ஒன்பது டிகிரி. இப்படி எந்த ஒரு கிரக சேர்க்கையில் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிறத பொறுத்து இங்கே பலன் எடுக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ சூரியன் கூட சந்திரன் சேர்ந்ததுக்கு இந்த மாதிரி, அந்த மாதிரி செவ்வாய் சேர்ந்தா எப்படி செயல்படும், புதன் சேர்ந்தா எப்படி செயல்படும், குரு சேர்ந்தா எப்படி செயல்படுங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு ஜாதகத்தில் பார்த்த உடனே வெறும் கிரக சேர்க்கையை மட்டும் வச்சு எடுக்கக்கூடிய விஷயம். ஓகே, இதை அப்படியே பாரம்பரிய முறையோட கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுப்போமே. இந்த ஜாதகத்தில் வேற ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் இதே தனுஷ் லக்னம் எடுத்துக்குவோம். சூரியன் கூட புதன் சேர்ந்த அமைப்பு. இப்போ சூரியன் கூட புதன் சேர்ந்திருக்கு. இதை பாரம்பரிய முறையில் எப்படி அணுகிறது?
பாரம்பரிய முறை எடுத்திங்கன்னா இந்த தனுஷ் லக்னத்துக்கு சூரியன் யார்? ஒன்பதாம் பாவ அதிபதி. புதன் யார்? ஏழுக்கும் பத்தாம் பாவத்துக்கும் அதிபதியாக வரார். அப்போ இங்கே என்ன உருவாகுது அப்படின்னா ஒன்பது ப்ளஸ் ஏழு காம்பினேஷன் உருவாகுது, ஒன்பது ப்ளஸ் பத்து காம்பினேஷன் உருவாகுது. இதுக்கான பலன்கள் நடைபெறும். அப்போ ஒரு கிரக சேர்க்கையால் பாவ சேர்க்கையும் இங்கே உருவாகுது. அப்போ இந்த மாதிரி அமைப்பு உருவானா என்ன நடக்கும்? இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தனுஷ் லக்னக்காரங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை இருந்தால் இவங்களுக்கு தெய்வீகமான மனைவி அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். கோயிலில் திருமணம் நடக்கும்னு சொல்லலாம். அப்பாவோட தொழிலுக்கு இவங்க வருவாங்கன்னு சொல்லலாம். இப்படி ஒரு கிரக சேர்க்கையால் பாரம்பரிய முறையில் பாவ சேர்க்கை உருவாகி பலன் நடக்கும் அப்படிங்கிறத உருவாக்க முடியும். இது பாரம்பரிய முறைப்படி பார்க்கக்கூடிய விஷயம். இப்படியும் இந்த கிரக சேர்க்கையை நம்ம எடுக்கலாம். ரைட், அடுத்த கான்செப்ட். இந்த கிரக சேர்க்கை சேம் அதே பாரம்பரிய முறைப்பெல்லாம் அமைஞ்சாலும் எந்த கிரகம் எதை தொடப்போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. புதன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்குது, சூரியன் வந்து இருபத்தி ஏழு டிகிரி. அப்போ என்ன ஆகுது? புதன் தான் சூரியனை நோக்கி நகருது. புதன் யார்? ஏழாம் அதிபதி. சூரியன் யார்? ஒன்பதாம் அதிபதி. அப்போ என்ன சொல்லலாம்? இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடங்கிறது மனைவி, ஒன்பதாம் இடங்கிறது அப்பா. அப்போ இந்த ஜாதகருக்கு புதன் சூரியன் சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரி புதன் சூரியன் நோக்கி நகரும் பொழுது இவர் கல்யாணம் பண்ணக்கூடிய மனைவி அவங்க அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாங்க, அவங்க அப்பா மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு கிரக சேர்க்கைக்குள்ளே இந்த மாதிரி சூட்சமான அமைப்புகள் செயல்படுதுங்கிறத டிகிரி வச்சு கன்ஃபார்ம் பண்ணணும். பாரம்பரிய முறையிலையும் பார்க்கலாம், நாடி முறையில் வேறு கிரகங்களை மட்டும் வச்சு பார்க்கலாம். இது ஒரு கான்செப்ட். ஓகே, ரைட். அடுத்தது வந்து இந்த கிரக சேர்க்கை எந்த பாவத்தில் அமருதோ அதுக்கேற்ற மாதிரி இது வேலை செய்யும்.
ஓகே, இப்போ ராசி கட்டம் இருக்குங்க. இப்போ ராசி கட்டத்தில் ஒரு மேஷ லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. மேஷ லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு செவ்வாய் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்குது. செவ்வாய் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்குது. அப்போ இங்கே என்ன சேர்க்கை உருவாயிருக்கு அப்படின்னா, சூரியன் வந்து ஐந்தாம் பாவ அதிபதி, செவ்வாய் வந்து எட்டாம் பாவ அதிபதி. அப்போ ஐந்தாம் பாவ அதிபதியும் எட்டாம் பாவ அதிபதியும் சேர்க்கை இருக்குது. அப்போ இங்கே என்ன சொல்லலாம்? அஞ்சு ப்ளஸ் எட்டு சேர்க்கை உருவாகுது. ஐந்தாம் இடங்கிறது வயிறு, எட்டாம் இடங்கிறது அறுவை சிகிச்சை. அப்போ வயிற்றுல ஒரு அறுவை சிகிச்சை நடக்கணுங்கிற அமைப்பு இயற்கையாகவே ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அஞ்சு எட்டு தொடர்பு இருந்தால். அப்போ அது எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை எந்த இடத்துல உட்காந்துருக்கு? இந்த ஜாதகத்தில் ஏழில் அமர்ந்துள்ளது. அப்போ என்ன சொல்லலாம்? இந்த ஜாதகருக்கு எப்போ ஏழாம் பாவம் இயங்குதோ, கல்யாணம் ஆகுதோ, அப்போ வயிற்றுல கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் வரும். இந்த ஜாதகருக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்போ கண்டிப்பாக வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிடலாம். அப்போ ஒரு கிரக சேர்க்கை வெறும் கிரகமாக பார்க்கும்போது எப்படி வேலை செய்யுது, பாவச்சேர்க்கையாக பார்க்கும்போது எப்படி வேலை செய்யுது, அந்த கிரகச்சேர்க்கை எந்த பாவத்தில் அமர்ந்துள்ளதோ அந்த பாவம் இயங்கும் போது எப்படி வேலை செய்யுது, இது எல்லாத்தையுமே வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு கிரகச்சேர்க்கை மட்டும் இல்லை, சூரியன் கூட சேர்ந்துருக்கிற எல்லா கிரகச்சேர்க்கைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். அடுத்தது இருக்கிறதுலே மோசமான ஒரு அமைப்புன்னு பார்க்கும்போது சூரியன் ராகு கேது சேர்க்கை. இப்போ இந்த மேஷ லக்னம் விட்டுட்டு இன்னொரு லக்னத்தை எக்ஸாம்பிள் எடுப்போம்.
இப்போ கடகலக்கணம் எடுத்துக்குவோம். கடகலக்கணம் எடுத்துக்கலாம். இப்போ கடகலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதியாக சூரியன் வரார். அந்த சூரியன் வந்து ராகுவோட இணைந்து உக்காந்துருக்கிறார். அப்போ இது என்ன அமைப்பை கொடுக்கும் அப்படின்னா, சூரியன் வந்து பொதுவாகவே கிரக காரகத்துவத்தில் வலது கண்ணை குறிக்கும். அதுக்கப்புறம் ஒரு லக்னத்துடைய இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வலது கண்ணை குறிக்கும். இது கடக லக்னத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி சூரியன். அப்ப பாருங்க, வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகமே சூரியன். குறிப்பாக கடக லக்னத்திற்கு இரண்டாம் பாவாதிபதியாகவே சூரியன் வரார். அப்போ அவர் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே என்ன ஆகும்னா கன்ஃபார்மாக வலது கண்ணில் பிரச்சனை வரும். ஒரு கிரக காரகத்துவம் சேர்ந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் அதே கிரகமே அந்த பாவத்தின் அதிபதியாக வந்து ராகுவோட சேர்க்கை பெறும்போது உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்குது. இது ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு. கண்ணே தெரியாமல் போயிடலாம், கண்ணில் பிரச்சனை வரலாம், கண்ணில் ஒரு அறுவை சிகிச்சை நடக்கலாம், அல்லது ஐ டிரான்ஸ்பிளான்ட் கூட நடக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அதில் இந்த சூரியன் ராகுவோடைய டிகிரி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ டிகிரிக்குள்ளே இருந்தால் வெரி டேஞ்சரான ஒரு அமைப்பு, கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜாதகருக்கு ஒழுங்காக இருந்துகிட்ருக்கும். கரெக்டாக இவர் ஏதாவது சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு, பத்தாம் இடத்தை அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுறாருன்னா இமிடியேட்டாக கண்ணில் பிரச்சனை வரும். அப்போ ஒரு கிரகச் சேர்க்கை அப்படிங்கிறது எப்போ செயல்படும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த பாவத்தை நம்ம இயக்கும் பொழுது அந்த கிரகச் சேர்க்கை நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிடும். இந்த மாதிரி சூரியன் கூட என்னென்ன கிரகங்கள்? சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. சூரியன் கூட யாரெல்லாம் சேர்றாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் பலன் பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்னத்திற்கும் அது எந்த மாதிரியான தாக்கங்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. வாழ்வியல் பரிகாரம் இருக்குது, கோயில் பரிகாரங்கள் இருக்குது. அதையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் ப்ளஸ் புதன் சேர்ந்துருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? கோயில் பரிகாரமாக சங்கர நாராயணர் கோயிலுக்கு போகலாம். இதுலேயும் என்ன கண்டிஷன்? அந்த சூரியன் புதன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நல்ல இடத்துல இருக்கணும். இது கோயில் பரிகாரம். இதே வந்து வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணலாம்? சூரியன் அப்படின்னா சப்பாத்தி, புதன் அப்படின்னா பச்சைப்பயிர் குருமா. சப்பாத்தியும் பச்சைப்பயிர் குருமாவும் தானமாக வழங்கலாம். சூரியன் புதன் கெட்ட இடத்துல இருந்தால் அதை தானமாக வழங்கிடணும், அதை சாப்பிடக்கூடாது. ஸோ இப்படி இந்த பரிகாரங்களை நம்ம அழகாக பயன்படுத்திகிட்டே போகலாம். சூரியன்னா பல்பு, சூரியன்னா பல்ப், புதன்னா கிரீன். சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு ஒரு வேளை எட்டாம் இடத்தில் இருந்தால் கிரீன் கலர் பல்பை உடைக்க வேண்டும். அது எப்போ உடைக்கலாம்? ஞாயிற்றுக்கிழமை புதன் ஓரையில், புதன்கிழமை சூரிய ஓரையில் உடைக்க வேண்டும். அப்போ ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணலாம், தான தர்மம் பரிகாரம் பண்ணலாம், கோயில் பரிகாரமும் பண்ணலாம். அது யார் கோயிலுக்கு போகணும், யார் பல்பை உடைக்கணும், யார் தான தர்மம் பண்ணணும்னு வித்தியாசம் இருக்குது. அதை சூரியனோடு சேர்ந்த எல்லா கிரகங்களுக்கும் டீட்டெயில்டாக பரிகாரத்தில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது சூரியன் புதனுக்கு மட்டும் எக்ஸாம்பிள். அந்த மாதிரி சூரியன் குருவுக்கு என்ன பண்ணுறது, சூரியன் சுக்கிரனுக்கு என்ன பண்ணுறது, சூரியன் சனிக்கு என்ன பண்ணுறது, சூரியன் ராகு கேதுக்கு என்ன பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து அக்யூரஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கிரகச்சேர்க்கை கண்ணுக்கு தெரியாமல் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் கொடுக்கும். நமக்கு கொஞ்சம் அசந்தம்னா ஆளையே முடிக்கிற அளவுக்கு பிரச்சனைகளையும் கொடுக்கும். அந்த மாதிரி மோசமான அமைப்பு இந்த கிரகச்சேர்க்கைகள். அப்போ அந்த கிரகச்சேர்க்கை கோச்சாரத்தில் எப்படி வேலை செய்யும், தசாபுத்தியில் எப்படி வேலை செய்யும், அதையும் இந்த சப்ஜெக்டில் கற்றுக்க போகிறோம்.
அப்போ ஒருத்தவங்களுக்கு சூரியன் ராகு சேர்க்கை இருந்தால் எப்போல்லாம் சூரிய புத்தி வருதோ அப்போல்லாம் பிரச்சனை. கோச்சாரத்தில் எப்போல்லாம் அந்த கிரக சேர்க்கை உருவாகுதோ அப்போல்லாம் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கும். இப்போ சூரியன் புதன் கன்னியில் ஒருத்தங்களுக்கு இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் சனி வந்து இங்கே வரப்போகிறார். சனி இங்கே வந்து அங்கே நேராக எங்கே பார்ப்பார்? சூரியன் புதனாக பார்ப்பார். அப்போ இங்கே என்ன உருவாகும்? சூரியன் புதன் சனி இந்த மூணு கிரகங்களோட காம்பினேஷன் உருவாகும். அப்போ நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்? கரிய மாணிக்க பெருமாள் கோயிலுக்கு போகணும். சூரியன் புதன் சனி தொடர்பு இருந்தால் கரிய மாணிக்க பெருமாள் கோயிலுக்கு போகணும். சென்னையில் அயனாவரத்தில் அந்த கோயில் இருக்குது. அதுவும் அந்த கோயிலுக்கு யார் போகணும்னு இருக்குது. அந்த சூரியன் புதன் சனியோட அமைப்பு ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்க வேண்டும். எல்லாருமே சூரியன் புதன் சனி இருக்குன்னு கரியமாணிக்க பெருமாள் கோயில் போனால் பிரச்சனைகள் வரும். அப்போ நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்க வேண்டும். அப்போ அந்த கிரகச்சேர்க்கைகளுக்கு என்ன மாதிரி கோயில், என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், இது எல்லாமே இந்த வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். இந்த வகுப்பு எப்போ நடைபெற போகுதுன்னா ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஐந்தாம் தேதி சண்டே அன்னைக்கு நடைபெற போகுது. காலையில் டென் ஏஎம்லேருந்து மதியானம் ஒன் பிஎம் வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புக்கு தேவையான சில பிடிஎஃப்ஸும் இதில் கொடுக்க போகிறேன். ஸோ அப்போ இந்த வகுப்பு முழுவதும் சூரியனை பேஸ் பண்ண வகுப்பு. சூரியன் கூட என்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அது சம்பந்தமான முழு பலன்களும் பரிகாரங்களும் இந்த வகுப்பில் கொடுக்கப்படும், சொல்லித்தரப்படும். இது ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்பு. இது எல்லாருடைய ஜாதகத்திலையும் கண்டிப்பாக சூரியன் ஏதோ ஒரு தாக்கத்தில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. இந்த மாதிரி ஜனவரி மாதம் படிக்க போகிறோம். பிப்ரவரி மாதம் என்ன பண்ண போகிறோம்? சந்திரனுடன் சேர்ந்த கிரகத்துக்கு என்ன மாதிரி பலன், மார்ச் மாதம் செவ்வாயோட சேர்ந்த கிரகத்துக்கு என்ன பலன், இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் ஒவ்வொரு கிரக சேர்க்கையை பற்றி டீட்டெயிலான வகுப்பாக பலன்களையும் பரிகாரங்களையும் முழுமையாக கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்புலையும் முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ சீக்கிரமாக முன்கூட்டியே உங்கள் பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் சூரியனுடன் மற்ற கிரக சேர்க்கை தரும் பலன்களும் பரிகாரங்களும் Secrets of the planet sun conjunction.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சூரியன் பிளஸ் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஏற்படுத்தும் நல்ல பலன்கள் மற்றும் தீய பலன்கள்.
சூரியன் கிரக சேர்க்கைக்கு பாரம்பரிய முறை மற்றும் நாடி முறை பலன்கள்.
சூரியன் கிரகச் சேர்க்கை லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களில் நின்ற பலன்கள்.
சூரியன் கிரக சேர்க்கை மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் நின்ற பலன்கள்.
சூரியன் கிரகச் சேர்க்கை காலபுருஷ தத்துவப்படி பலன்கள்.
சூரியன் கிரக சேர்க்கைக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்.
சூரியன் கிரகச் சேர்க்கைக்கு ரிவர்ஸ் பரிகாரங்கள்.
சூரியன் கிரக சேர்க்கைக்கு தாந்திரீக பரிகாரங்கள்.
சூரியன் கிரகச் சேர்க்கைக்கு தான தர்ம பரிகாரங்கள்.
சூரியன் கிரக சேர்க்கைக்கு ஆன்மீக கோவில் பரிகாரங்கள்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.